முன்னொரு காலத்துல அடர்ந்த காடு ஒண்ணுல ஒரு பெரிய வலிமையான சிங்கம் ராஜாவா வாழ்ந்துச்சு. அது தூங்குறப்போ காடே அமைதியா இருக்கும். அதோட கர்ஜனை கேட்டா எல்லா மிருகங்களும் நடுங்கும். ஒரு நாள் சிங்கம் ஒரு பெரிய மரத்தடியில படுத்து ஆழமா தூங்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சின்னஞ்சிறு எலி விளையாடிட்டு ஓடி வந்துச்சு. அது சிங்கத்தோட மேல ஏறி ஓடி ஆட ஆரம்பிச்சுது. சிங்கம் திடீர்னு கண் விழிச்சு கோபத்துல பெருசா கர்ஜிச்சு. "ஏய், தைரியமா என் மேல ஏறுறியே, இப்பவே உன்னை விழுங்கிடுவேன்." எலி ரொம்ப பயந்து போய் கீழ குதிச்சு கை கூப்பி நடுங்கி நடுங்கி சொன்னுச்சு, "மன்னிக்கணும் ராஜா, நான் விளையாடிட்டு இருந்தேன். தவறா நடந்துடுச்சு. என்ன மன்னிச்சிடுங்க. ஒரு நாள் நானும் உங்களுக்கு உதவி செய்வேன்." சிங்கம் பெருசா சிரிச்சு, "நீயா எனக்கு உதவுவியா? சின்ன எலி பெரிய சிங்கத்துக்கு என்ன உதவி பண்ணுவே?" அது சிரிச்சிட்டே எலிய விட்டுடுச்சு. நாள்கள் சென்றன. ஒரு நாள் வேடன் வந்தான். பெரிய வலைய வீசி சிங்கத்தை பிடிச்சு கட்டி வச்சிட்டான். சிங்கம் தவிக்குது, கர்ஜிக்குது. ஆனா வலை ரொம்ப வலுவா இருக்கு. எங்கும் உதவி இல்ல. அப்போ தூரத்துல இருந்து சின்ன எலி ஓடி வந்துச்சு. "ராஜா, பயப்படாதீங்க, நான் இருக்கேன்." எலி வேகமா வலையோட கயிறுகளை எல்லாம் தன் கூர்மையான பற்களால கடிச்சு கடிச்சு அறுத்துச்சு. ஒவ்வொரு கயிறும் அறுந்தது. சிங்கம் விடுதலையாச்சு. சிங்கம் மகிழ்ச்சியா எலிய பார்த்து சொன்னுச்சு, "நீ சின்னதா இருந்தாலும் உன் நட்பு ரொம்ப பெருசு. இனி நீ என் நண்பன். எப்பவும் என் கூடவே இரு." எலி சந்தோஷமா தலையாட்டுச்சு. அதிலிருந்து சிங்கமும் எலியும் மிக நெருங்கிய நண்பர்களா ஆனாங்க.